Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம சேனல் மூலிமா சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். நீங்க எந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு குழி கரண்டி அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒன்றரை குழி கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். மிதமான சூட்லயே வந்து நீங்க காய வச்சு எடுத்துக்கோங்க. எப்பவுமே ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம சூடுபடுத்திக்கிட்டோம்னா போடுற பொருள் வந்து டக்குன்னு வந்து கருகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க. பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஓரமா சேர்த்து விட்டுக்கோங்க. மற்ற இன்கிரீடியன்ஸும் நம்ம இப்பதான் சேர்க்க போறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்ப இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கோம், அதையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். கடுகு சேர்த்து இருக்கிற பகுதியில் வந்து அதை நீங்க சேர்த்து விட்டுறாதீங்க, ஏன்னா வந்து நல்லா பொரிஞ்சு வராது. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு அளவுக்கு வறுபட்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாய், நான் வந்து அஞ்சாறு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம் கட் பண்ணிட்டு. இப்ப பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். எதுக்காக கட் பண்ணி வச்சிருக்கேன்னா, ஒரு சிலருக்கு வந்து பூண்டோட பிளேவரை வந்து பிடிக்காது. அதனால கட் பண்ணிட்டு நம்ம சேர்த்தனோம்னா சாப்பிடும் போது தெரியாதுங்க. தேவைக்கேற்ப கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இது போல பொடிச நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருலாங்க. இப்ப இந்த காரத்துக்கு நம்மளுடைய செய்யற டிஃபன் ரெசிபிக்கு லஞ்ச் ரெசிபிக்கு பாத்தீங்கன்னா இந்த வரமிளகாய் தான் இதுக்கு காரத்தை தரப்போதுங்க. நீங்க தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமா நீங்க மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனா வெறுமனா இந்த வரமிளகாய் வச்சே நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் மொத்தமாவும் சேர்த்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி சாதத்துல உப்பு போட்டு தான் நான் வடிச்சிருக்கேன். அதுக்கு ஏற்றாற் போல நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து இல்லைங்களா, இப்ப நாலு தக்காளி பழம் நான் இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். மீடியம் சைஸுக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இப்ப இந்த தக்காளி பழம் முழுமையா நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம மீடியமான ஃபிளேம்ல வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். ஹை ஃபிளேம்ல வச்சிங்களான்னா வதங்கி வராதுங்க. டக்குன்னு வந்து அந்த தண்ணி பதம் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால மீடியமான ஹீட்ல வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகுதான் நம்ம வடிச்சு வச்ச சாதத்தை நம்ம சேர்த்து விட்டுக்கணும். இப்ப இன்னைக்கு பாத்தீங்களா நான் மொத்தமா ஒரு நாலு பேர் அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இந்த மசாலா தகுந்தாற் போலதான் நம்ம சாதத்தையும் ஆட் பண்ணிக்கணும். நான் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து எவ்வளவு உள்வாங்குதோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்ப இதுக்கு மேல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது. ஃபைனலா அதுவும் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போல நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சாதமும் உதிரி உதிரியாவே அப்படியே இருக்குங்க, கெட்டு போவாத. சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு நமக்கு திரும்பவும் சாதம் சேர்க்க முடியுமான்னு பார்த்துட்டு பிறகு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, எனக்கு இன்னும் கொஞ்சமே சாதம் வந்து தேவைப்படுது. ஆக மொத்தம் நம்ம எடுத்து வச்சிருக்க சாதம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இப்ப சிம்மில் வச்சு நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்லயோ இல்லை ஹை ஃப்ளேம்லயோ வச்சு நீங்க சூடுபடுத்துனீங்களன்னா கீழே வந்து அடிப்பிடிக்கும், கருக்கி போயிடும். அதனால வந்து சிம்மில் வச்சு லைட்டான மிதமான சூட்டில் இது போல நீங்க கலரி கொடுத்துக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து லஞ்ச் பாக்ஸ் சீக்கிரமாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஆஃபீஸ் போறதுக்கும் சரி, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கும் இது போல நீங்க டக் டக்குன்னு செய்து கொடுத்துடலாங்க. யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல இது போல நீங்க செய்து கொடுங்க. ஒரே ஒரு பருக்கி சோறு கூட வீட்டுக்கு வராது, விரும்பியே சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க, நம்ம தக்காளி சாதம் சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் கப்பில் சேர்த்து விட்டுக்கிறேன், ஹோட்டல்ல இருக்கிற மாதிரியே.
பண்ணிக்கலாங்க. பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளா செய்யக்கூடிய தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த தக்காளி சாதம் ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நேரம் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.